Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே பெரிய சோகத்துக்குரிய ஒரு விஷயங்களாக இருக்க போது அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேசுகிற பிக்கே ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவற்றை ஆள் பண்ணிக்கலாம். பிரபல தாய்லாந்தோடைய உலக அழகி அப்படின்னு சொல்லப்படும் 31 வயசான கைகன் கேகம்பிகை இப்போ இறந்துட்டாங்க அப்படின்ற செய்தி ரொம்பவே எல்லாருக்கும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து இது எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாடல் உலகத்தையே பெரிய அளவில் வந்து அஃபெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு ரொம்பவே வருமான குறைவு காரணமாக தாய்லாந்தில் ஒரு கடையில் வேலை செய்யறதுக்காக அவங்க போயிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு சில விஷயங்களாக அவருக்கு ஒரு மேலத்தில் மேலே காதல் ஏற்படுத்திருக்கு. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையுமே இவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, கைகன் இந்த மாதிரி வந்து எனக்கு ஒரு பையன் மேலே காதல் ஏற்படுத்திருக்கு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வீட்டில் எல்லாமே ஓகே சொன்னதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க எந்த ஒரு ஃபோனுமே அவங்க ஃபேமிலிக்கு பண்ணாமல் இருந்திருக்கிறாங்க. இது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கைகனோட ஃபேமிலி எல்லாருமே வந்து தூதரகத்துக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி என் பொண்ணு என்கிட்ட கான்டாக்ட் பண்ணவே இல்லை, என்ன ஆச்சுன்னு தெரியல, எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறம் போலீஸார் எவ்வளோ தேடி அவங்கள வந்து கண்டுபிடிக்கவே முடியல. அதுக்கப்புறம் திடீர்னு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்கள் பொண்ணு வந்து சடலமாக கிடக்குறாங்க, அவங்க நிறைய சடலங்கள் இருக்குது, பட் யாருன்னு தெரியல, எங்களுக்கு கொஞ்சம் வந்து அடையாளம் காட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது கைகனோட காலில் பச்சை குத்தி இருக்கிறத வச்சு அவங்க வந்து அடையாளம் கண்டுபிடிச்சிருக்காங்க. எஸ், இவங்க தான் எங்கள் பொண்ணு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி ரொம்பவே துடிதுடிச்சு அழுதுருக்காங்க, ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு அவங்க பொண்ணோட டெத்து மேலே வந்து சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அவங்கள வந்து போஸ்ட்மார்ட்டம் அமைச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் அவங்க போஸ்ட்மார்ட்டத்தில் மது அருந்தி அவங்க வந்து உயிரிழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஷம் கலந்த மது அருந்தி உயிரிழந்திருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஸோ இது கேட்கும்போது எல்லாருக்குமே ரொம்பவே கஷ்டமாக இருந்திருக்கு, என்ன இது இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் போலீஸார் மேற்கொண்ட விசாரணைகளை ஈடுபட்டிருக்காங்க. இப்போ எல்லாருமே அவங்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஆர்ஐபி விசேஷம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் மறக்காமல் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட kanaka மேடம். எஸ், ரீசெண்டாக வந்து அவங்கள பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா தனிமையை விரும்பி அவங்க வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு இருக்காங்க, வெளியே வர மாட்டாங்க, அவங்க என்ன தான் நினச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியலன்னு சொல்லி. அந்த வகையில் ஜெயந்தி கண்ணப்பன் மேடம் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம kanaka பற்றி பேசியிருக்காங்க. அவங்க இளமையிலேருந்தே வந்து அம்மா அப்பா யாரு கூடயுமே வந்து கிடையாது, அவங்க தனியாக தான் வசிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதனாலே அவங்களுக்கு தனிமைன்றது ரொம்பவே வந்து ஒரு பெரிய பிடிச்ச விஷயமா இருந்துச்சு. அவங்களுக்கு ஆரம்பத்தில் தேவிகா கூட தான் கொஞ்சம் வந்து பழக்கம் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் அவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற செய்தி அவங்கள பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு காதல் தோல்வியும் வந்து அஃபெக்ட் பண்ணியிருந்துச்சு. அந்த வகையில் தான் இப்போ அவங்க வீட்டில் ரொம்பவே தனியாக வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆளே கிடையாது. அவங்கள பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இப்படி கொடி கட்டி பறந்துட்டு இருந்த ஒரு ஹீரோயின் இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் வந்து இதுக்கப்புறம் இது வேலைக்காகன்னு சொல்லி அவங்க வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி போனோம். அப்படின்னு பார்த்தா வந்து அவங்க கதுகள் எல்லாமே வந்து சாத்தி ஜன்னல்லாம் வந்து சாத்திக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு பேப்பரில் வந்து உங்களுக்காக நாங்கள் இருக்கோம், உங்களுக்கு என்ன வேணாலும் சொல்லி நாங்கள் வாங்கி தரோம், நீ ஃபஸ்ட்டு வெளியே வா அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பரில் எங்கள் ஃபோன் நம்பர்லாம் எழுதிட்டு அவங்க உள்ளே வச்சுட்டு வந்துட்டோம். ஸோ அவங்களை எப்படியாவது மீட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஜெயந்தி கண்ணப்பன் மேடம் சொல்லியிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.